வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கடலை பயிர் பற்றி தான் பார்க்க போறோம். கடலையில வந்து மேல் உரம் என்ன கொடுக்கறது, அதாவது வந்து கடலை வந்து இரண்டாம் களை வெட்டும் போது வந்து என்ன ஸ்டேஜில் என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற பத்தி பார்க்க போறோம். அடுத்தது வந்து கடலைக்கு அடிக்கக்கூடிய மருந்துகள் எந்தெந்த ஸ்டேஜில் என்னென்ன விதமான மருந்துகள் அடிக்கணும் அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போறோம். ஏன்னா முக்கியமானது ரொம்ப நிறைய ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மருந்து ஆயிரத்தி ஐநூறு, அடுத்து ரெண்டாயிரம், அடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் அந்த மாதிரி வந்து மருந்து அப்படியே விலை கூடிட்டே போகுது. அந்த மாதிரி இல்லாமல் என்ன பிரச்சனை வரும், அதுக்கு என்ன விதமான மருந்துகள் அடிச்சா கேட்கும். அதே மாதிரி வந்து கடலை வந்து ஒரு நாற்பது நாளைக்கு மேலே மருந்து அடிக்கும்போது வந்து பிஞ்சுக்கள் வந்து இறங்குறதுக்கும் நல்லா கண்ணி இறங்குறதுக்கு காய் வந்து எல்லாமே நல்லா பெருசாகிறதுக்கும் என்ன டானிக் கொடுக்கணும், அதே மாதிரி கடைசியாக வந்து நல்லா காய் முத்துறதுக்கு என்ன டானிக் கொடுக்கணும் அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிலக்கடலை பயிர் பண்ணுற விவசாயிகள் எல்லாருமே அடியில் தான் வந்து அதிகமாக உரங்கள் கொண்டே போட்டிருப்பாங்க. அடியில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டிஏபி, காம்ப்ளெக்ஸு, பொட்டாஷு இந்த மாதிரி நிறையா உரங்கள் கொண்டே போட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் நம்ம சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ப்ளஸ் வந்து ஜிப்சம் கலந்து போட சொல்லியிருந்தோம்.
அது கூட வந்து.
அடுத்தது வந்து களை வெட்டும்போது முதல் களை வெட்டும்போது அல்லது இரண்டாம் களை வெட்டும்போது கண்டிப்பாக வந்து ஒரு மூட்டை ஒரு மூட்டை ஜிப்சம் போட்டால் அடியில் ரெண்டு மூட்டை போட்டிருந்தீங்கன்னா மேலே ஒரு மூட்டை போடுங்க. இல்லை அடியில் ஒரு மூட்டை போட்டிருந்தீங்கன்னா மேலே ரெண்டு மூட்டை ஜிப்சம் போடுங்க. இல்லை வந்து அடியில் ஜிப்சமே போடல அப்படின்னா மேலே கண்டிப்பாக ரெண்டு மூட்டை ஜிப்சம் போடுங்க. முதல் களை வெட்டும்போது. இரண்டாம் களை வெட்டும்போது வந்து ஒரு மூட்டை ஜிப்சம் கண்டிப்பாக போட்டுருங்க. அடுத்தது வந்து உரம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் களை வெட்டினதுக்கு அப்புறம் வெட்டிட்டு தண்ணி விடுவீங்களே, அந்த தண்ணி விடும்போது தான் வந்து கண்டிப்பாக மேலே வந்து முதல் உரமே வந்து போடணும். அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உரம் கொடுக்குறதுல வந்து பொட்டாஸ் கலந்த உரம் கொடுங்க. ஆனால் தனி பொட்டாஷ் வந்து கடலைக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா தனி பொட்டாஸ் வந்து கொடுத்தீங்கன்னா இலைகளில் பட்டுச்சுன்னா இலை ஃபுல்லாக கருகி போயிடும். அதனால் பொட்டாஸ் கலந்த உரம் பதினஞ்சுக்கு பதினஞ்சு, பதினேழு பதினேழு, அதே மாதிரி வந்து பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு இந்த மாதிரி உரங்களில் ஏதாவது ஒரு உரம் ஏக்கருக்கு ஒரு மூட்டை இந்த அளவில் கொடுத்தாவே போதும். அது கூட வந்து சிஎம்எஸ், கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர், இது வந்து கம்பல்சரி சேர்த்து கொடுங்க. இது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை. சிஎம்எஸ் வந்து கொஞ்சம் நல்ல கம்பெனியாக வாங்கி போடுங்க. ஏன்னா வந்து இது ரொம்ப முக்கியமானது. நம்ம முதல்ல கொடுக்குற வந்து என்பிகே கா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் இது மூணுமே வந்து முதல் நிலை பேரூட்டச்சத்து. அடுத்தது வந்து சிஎம்எஸ் கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் வந்து இரண்டாம் நிலை பேரூட்டச்சத்து. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. இது கூட வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து ஏதாவது சேர்த்து கொடுங்க. மைக்ரோ நியூட்ரியன்னா zinc, boron, iron, copper, manganese, molybdenum இந்த மாதிரி இருக்குங்கள, ஒரு ஆறு ஏழு விதமான இது வந்து பையில் வரும், வாளியில் வரும். அது வந்து கொஞ்சம் நல்ல பிராண்டாக கொடுங்க. அது கூட வந்து நைட்ரோபென்சின் ஆட் ஆகியிருந்தால் அந்த குருணைகள் கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பூ எடுக்கிறது இதுக்கெலாம் வந்து நல்லாயிருக்கும். அந்த கருப்பு விடாமல் அப்படியே இருக்கும். அதை சேர்த்து கொடுங்க. அது கூட வந்து குருணை கம்பல்சரி வந்து பூச்சி குருணை சேர்த்து கொடுங்க. போரட்டோ அல்லது வந்து ஃபிப்ரோனில் குருணையோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுங்க.
இது ஏன் கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலையில் வந்து நூற்புழு பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் வரும். நூற்புழு பாதிப்புகள் வந்துச்சுன்னா அந்த கடலை இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த நூற்புழு வந்து நம்ம பண் கண்ணில் பா கண்ணார பார்க்க முடியாது, மைக்ரோஸ்கோப் மூலியமாக தான் பார்க்க முடியும். இந்த நூற்புழுவோட பாதிப்புகள் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சரி பண்ண முடியாது. வர்றதுக்கு முன்னாடியே அட்வான்ஸாக கொடுத்தீங்கன்னா அந்த நூற்புழுவோட பாதிப்புகள் வராது. இது எப்போ வரும் பார்த்தீங்கன்னா, கண்ணி இறங்கினோடனே அந்த கடலையில் வந்து மேலே ஃபுல்லாக அந்த ஓடை ஃபுல்லாக துளைச்சிட்டு உள்ளே போய் அந்த நியூட்ரியண்ட்டை ஃபுல்லாக எடுத்துகிட்டு கடலையே அப்படியே கருப்பாயிரும், இந்த மாதிரி அழுகி போன மாதிரி ஆயிரும். இந்த பிரச்சனை வரும். அடுத்தது வந்து கடலையை வந்து அந்த பிஞ்சு இறங்கும் வந்து அந்த பிஞ்சை கடிச்சு உள்ளே இருக்க பருப்பு சின்னமாக இருக்கையில கடிச்சு சாப்பிட்ற புழுக்கள் வண்டுகள் இந்த மாதிரிலாம் இருக்கும், அதுகளுக்கும் கேட்கும். அதனால தான் கம்பல்சரி வந்து குருணை கலந்து போடும். அடுத்தது வந்து கடலைக்குன்னே ஒரு ஸ்பெஷல் உரம் வந்திருக்கு, க்ரோ மேக் அப்படின்னு சொல்லி பயோநேச்சர் கம்பெனியில் வந்திருக்கு. இதில் வந்து டைட்டானியம் அப்படிங்கிற ஒரு நியூட்ரியன்ட் ஆட் ஆயிருக்கும். ப்ளஸ் வந்து கால்சியம் வந்து சீக்கிரம் பயிர் எடுக்கக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. கால்சியம் வந்து இதில் அதிகமான பர்சன்டேஜில் இருக்குது. இது போட்டிங்கனாவே பயிர் எல்லாமே ஒரே ஈவனாக வரும். அதே மாதிரி வந்து பயிரில் வந்து குளோரோஃபில் கண்டென்ட், அதாவது பச்சையத்தை வந்து அதிகமாக்கும். பச்சையம் வந்து அப்படியே ப ஃபுல்லாக வந்து செடி வந்து பசுமையாக இருக்கும். ஏன்னா நம்ம கொடுக்குற உரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நியூட்ரியண்ட்டாக தான் இருக்கும். இந்த இதில் வர்றது வந்து டெக்னிக்கலாகவும் வேலை செய்யும், ப்ளஸ் வந்து நியூட்ரியண்ட்டாகவும் இருக்கும். அந்த மாதிரி இதுக்கு நல்லாயிருக்கும். இது கொடுக்கலாம். அல்லது வந்து பைட்டோசில் கிடைச்சா கூட பைட்டோசில் வந்து ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ, குரோமேக்னா நாற்பது கிலோ, பைட்டோசில்னா ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ. பைட்டோசில் என்ன வேலை செய்யும்னு உங்களுக்கே தெரியும். பைட்டோசில் வந்து நூறு புழுவுக்கு வந்து கேட்கும். ப்ளஸ் வந்து சாறு உறிஞ்சிற பூச்சிகளோட தாக்கங்கள் வந்து பெரிய அளவில் இருக்காது. இதுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுத்தாவே போதும். கம்பல்சரி வந்து பதினஞ்சுக்கு பதினஞ்சு ஒரு மூட்டை, சிஎம்எஸ் ஒரு மூட்டை, அது கூட வந்து நியூ மைக்ரோ நியூட்ரியன்ட் ஒரு பத்து கிலோ வாளி நல்ல நல்ல குருணையாக பார்த்து போடுங்க. இதுவரை நான் குருணையை பற்றி எதுவுமே சொன்னதில்லை. கூடிய சீக்கிரம் ஒரு ரெண்டு மூணு தான் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதில் ரிசல்ட் வைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் எது கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருக்கோ அதில் பற்றி வந்து கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் வீடியோ போட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து குருணை போரேட் அஞ்சு கிலோ அல்லது வந்து ஃபெப்ரோனில் குருணை, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று அஞ்சு கிலோ கம்பல்சரி ஏக்கருக்கு போடுங்க. இந்த ஏக்கருக்கு ஒரு நானூற்றம்பது ரூபா தான் வரும். செலவு பார்க்காம போட்டுருங்க. ஏன்னா பாதிப்பு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து சரி பண்ண முடியாது. பாதிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வேர்க்கரையான் அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து ஆரம்பத்திலே போட்டுருங்க. அது கூட வந்து குரோமேக் அல்லது வந்து பைட்டோசில், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று போடுங்க. போட்டிங்கனாவே போதும். குரோமேக்கோட வேலை வேறு, பைட்டோசிலோட வேலை வேறு. ஆனால் ஏதாவது ஒரு நியூட்ரியன்ட் வந்து இந்த மாதிரி கொடுங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா போட்டிருக்காங்க, நம்மளே கொடுத்துருக்கோம். கொடுத்த ஃபார்மரோட ஃபீல்டு பார்க்கும்போதுமே நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. அடுத்தது வந்து மருந்து. மருந்து அடிக்கிறதுல தான் நிறையா விவசாயிகள் வந்து ஒரு குழப்பத்தோடையும் எங்கே மருந்து வாங்குறது, என்ன மருந்து அடிக்கிறது, என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறது இன்னும் வந்து நிறையா பேருக்கு தெரியல. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா க மொதல் மருந்துனா ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அடிக்கணும். இரண்டாம் மருந்து வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே அடிக்கணும். மூன்றாம் மருந்து வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் இந்த மாதிரி அடித்தா தான் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்காங்க. முதல் கடலையில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து பச்சை புழு வரும், புர்டனியா புழு வரும், இலைப்பேன் வரும், அஸ்வினி அப்படின்னு சொல்லுவோம் அது வரும். அதுக்கப்புறம் டிக்கா புள்ளி நோய், அதை விட்டிங்கன்னா துருநோய் வரும். இவ்வளவு தான் கடலையில் மேலே வர்ற பிரச்சனைகள். அந்த கீழே வர்ற பிரச்சனைகள் வேர்க்கரையான் அதுகளுக்கு தான் நம்ம குருணை போட சொல்லியிருக்கோம். மேலே வர்ற பிரச்சனைகள் இந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை வந்து ஸ்டேஜ் வைஸ் மாறி மாறி வரும். இதுக்கு தான் வந்து நம்ம இப்போ நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையும் சொல்லி இது எதுக்கு மருந்து அடிக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு புரியாது. அதனால் வந்து என்னென்ன மருந்து என்னென்ன ஸ்டேஜில் அடிக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஈஸியாக அப்சர்வ் ஆகும். அந்த மாதிரி சொல்கிறேன். முதல்ல வந்து முதல் மருந்து என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலை போட்டதுலேருந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்குள்ளே இலைப்பேன் பாதிப்புகள் இதுதான் வரும். அதுக்கு இலைப்பேன் ப்ளஸ் வந்து புழு இந்த மாதிரி தான் வரும். அதுக்கு வந்து என்ன கொடுக்கலாம்னா குளோரி சைஃபர் ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர், இமாமெட்டின் வந்து ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிராம், அது கூட வந்து ஹியூமிக் டானிக் ஒரு ஏக்கருக்கு கால் லிட்டர். இது மூணு கொடுத்தாவே போதும். இதை விட வந்து வேறு எதுவும் பிரச்சனைகள் வரப்போகிறதில்ல அந்த ஸ்டேஜில். அந்த ஸ்டேஜில் ஏதாவது அசம்பு பேன் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது கூட வந்து டயாமெத்தாக்சம் வந்து ஐம்பது கிராம், இது நாலு கொடுத்தாவே போதும். இதுக்கு மேலே வந்து வேறு எதுவும் கொடுக்க தேவையில்லை. இது மேக்ஸிமம் வந்து ஒரு ஐநூற்றம்பது ரூபா அறநூறுவாய்க்குள்ளே தான் வரும். முதல் மருந்து இவ்வளோ கொடுத்தாலே போதும். முதல்ல வந்து டானிக் ஹெவியாக கொடுக்கணும் அல்லது வந்து புழு மருந்து ஹெவியாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் காசு தான் வேஸ்ட் ஆகும். ஏன்னா முதல்ல வர்ற பிரச்சனைகள் இலைப்பேன், புழு, அது ரெண்டும் தான் அதிகமாக வரும். வேறு எதுவும் பெருசாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அடுத்தது வந்து இரண்டாம் மருந்து ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நாள் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக ரெண்டாவது மருந்து கொடுத்துங்க. இப்போ வர்ற புழு வந்து புர்டனியா புழு வரும். நல்லா பெரிய பெரிய புழுவாக இருக்கும். ஒரு சுண்டி விரல் சைஸுக்கு மேலே இருக்குது. அதனால ஃபீல்டில் பார்த்தா அந்தளவுக்கு வந்து பெரிய பெரிய புழுவாக இருக்குது. இதுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவலோரான் டென் பர்சன்டேஜில் வரும். ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர். அது கூட இமாமெட்டின் இமா இமாமெட்டின் பென்சோயிட் ஃபைவ் பர்சன்டேஜில் வரும். இது ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிராம். இது கூட வந்து டயாமெத்தாக்சம் வந்து போன டைம் அடிச்சிருந்தீங்கன்னா ஐம்பது கிராம் கொடுங்க. போன டைம் அடிக்கலை, ஃபஸ்ட் மருந்தில் அடிக்கணும்னா ரெண்டாவது மருந்தில் நூறு கிராம் கொடுங்க. அது கூட வந்து கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோசெப் அது நூறு கிராம். அது கூட வந்து போரான் வந்து நூறு கிராம் சேர்த்து கொடுங்க. ரொம்ப முக்கியமானது போரான். அதுக்கு அடுத்து வந்து ஹியூமிக் கொடுங்க. ஹியூமிக் அல்லது அமினோ ஆசிட் ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர். அல்லது வந்து விட்டல் எனர்ஜின்னு டானிக் இருக்குது, இண்டோஃபில் கம்பெனியில் வருது. இது இது கொடுத்தீங்கன்னா போரானும் இல்லை ஹியூமிக்கோ அமினோவோ தேவையில்லை. டைரெக்டாக வந்து விட்டல் மட்டும் கொடுத்தாவே போதும். பூ நல்லா எடுக்கும், செடி நல்லா கருகருன்னு இருக்கும், எடுக்கிற பூக்கள் கொட்டாது, கருகாது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராது. நல்ல ரிசல்ட் இருக்குது. நம்மளும் கொடுத்துட்ருக்கோம். கொடுத்த ஃபார்மரோட ஃபீல்டும் பார்த்தோம், நல்ல ரிசல்ட் இருக்குது. அடுத்தது வந்து இது கூட புதுசாக ஒரு மருந்து சேர்த்துக்கிற போகிறீங்க. அது என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம்ல பைட்டோசில். அந்த பைட்டோசில் வந்து சிலிக்கா வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜில் மேலே ஸ்ப்ரேயிங் டெக்னிக்கில் வருது.
அதுவும் எஸ்பியில் வருது, சாலிபிள் பவுடர் டைப்பில் வருது. நம்ம அந்த காட்டா எஸ்பிலாம் அடிப்போம்ல, அந்த மாதிரி உள்ளது. தண்ணியில் போட்டிங்கன்னா கரைஞ்சிரும். தண்ணியில் மிதக்கிறது இந்த மாதிரிலாம் ஆகுது. தண்ணியில் போட்டோன்னே தண்ணியோட தனியாக கரைஞ்சிரும். நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது வந்து பயிரோட இலைகள் ஃபுல்லாக நல்லா பரவும். இதை அடித்தா என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை அடிச்சிங்கன்னா சாறு உறிஞ்சிற பூச்சிகளோட பாதிப்புகள் இல்லை. இலை நல்லா பெருசு பெருசாக வருது, நல்லா கிரீனிஷாக இருக்குது. சிதம்பரத்துலேருந்து ஒரு ஃபார்மர் வந்து நம்மள்ட்ட வந்து வாங்கிட்டு போய் அடிச்சிருந்தாங்க. அவங்க அடித்த வயலில் நல்ல ரிசல்ட்டு, எந்த இலையுமே ஒரு முடக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. பக்கத்து வயல்காரவங்க அந்த மாதிரி அடிக்கலை, சும்மா நார்மலாக அடிச்சிருந்தாங்க, பைட்டோசில் சே சேர்க்காம. அவங்க வயலில் பார்த்தீங்கன்னா இலைகள் முடக்கம் வந்து சீக்கிரமாக அந்த சக்கிங் பெஸ்ட் வந்துருச்சு. திரும்ப பார்த்தீங்கன்னா அவங்க அப்புறம் அவங்கள்ட்ட சொல்லி மறுபடியும் வந்து இங்கே வந்து நம்மள்ட்ட வந்து மருந்து வாங்கிட்டு போனாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து இந்த பைட்டோசில் வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது. இது கடலைன்னு இல்லை, எல்லா பயிர்கள்லையுமே இந்த பைட்டோசில் வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். ட்ரையல் பார்க்கணுங்கிறக்காண்டி தான் இவ்வளோ நாளும் அது வந்து ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறக்காண்டி தான் சொல்லாமல் இருந்தேன். நல்ல ரிசல்ட் இருக்குது, தாராளமாக வந்து இதை பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து அரை கிலோ வரை கம்பெனியில் கொடுக்க சொல்கிறாங்க. நாங்கள் கா கால் கிலோ தான் கணக்கு பண்ணி கொடுத்தோம். அந்த கால் கிலோவே வந்து நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. கால் கிலோ அடித்தாவே போதும் ஒரு ஏக்கருக்கு. நீங்கள் ஒவ்வொரு டைமும் ஸ்ப்ரேயிங்கில் கூட இதை சேர்த்து கொடுக்கலாம். காஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப கம்மி தான். ஒரு கிலோவே பார்த்தீங்கன்னா நானூறுரூவாய்க்குள்ளே தான் வருது. நானூறுரூவாங்கிறது வந்து பெரிய அமௌண்ட் இல்லை. ஏன்னா சார் உறிஞ்சுற பூச்சிகளுக்கு நம்ம அடிக்கிற மருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் அதிகமாக தான் அடிப்போம். இது கால் கிலோன்னு கணக்கு பண்ணிங்கன்னா கால் கிலோ நூறுரூவா தான் வரும். ஆனால் நல்ல ரிசல்ட் இருக்கும், ரிசல்ட் இருக்குது, அதை வச்சு சொல்கிறேன். இந்த மருந்துகள் அடித்தாவே போதும். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து கடலை முத்துறதுக்கு கடைசி மருந்து அடிக்கணும். அது வந்து ஒரு அறுபத்தஞ்சு டு எழுபதாவது நாள் இந்த ஸ்டேஜில் வந்து கடலை முத்துறதுக்கு கண்டிப்பாக மருந்து கொடுத்துருங்க. அப்போ என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோரஜன் வந்து ஒரு ஏக்கருக்கு முப்பது எம்எல், அது கூட வந்து ப்ரொபிகோனோசோல் ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு எம்எல், அது கூட வந்து எம் ஃபார்ட்டி ஃபைவ் ஒரு ஏக்கருக்கு வந்து கால் கால் கிலோ, அது கூட வந்து பதிமூணு ஜீரோ நாற்பத்தி அஞ்சு ஒரு ஏக்கருக்கு கால் கிலோ, அது கூட வந்து சிஎன் வந்து ஒரு ஏக்கருக்கு கால் கிலோ, இந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு சிஎனுக்கு பதிலாக வந்து ஃப்ரூட் எனர்ஜி அப்படின்னு சொல்லி அதே இண்டோஃபில் கம்பெனியில் வருது. இதுவும் நம்ம போன டைம் கொடுத்து பார்த்தோம், நல்ல ரிசல்ட்டு. ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர், கால் லிட்டரோட விலை வந்து மினிமம் வந்து ஒரு ஐநூற்றம்பது ரூபா வரும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட் இருக்கும். கடலை முத்துறதுலேருந்து எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது வந்து அமினோ வித் கால்சியம் சேர்ந்தது. நீங்கள் அடிக்கும்போது வந்து அந்த நியூட்ரியன்ட் எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் பயிர் ஃபுல்லாக வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதே மாதிரி பயிரோட இலைத்துளைக்குள்ளே போய் தான் வந்து இந்த நியூட்ரியன்ட்டே பிரியும். அப்படிங்கும்போது வந்து நம்ம கொடுக்குற நியூட்ரியன்ட் எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் பயிர் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும். ஃப்ரூட் எனர்ஜி கொடுத்தீங்கன்னா இது கூட வந்து சிஎன் கொடுக்க தேவையில்ல. அதுக்கு பதிலாக வந்து பொட்டாசியம் நைட்ரேட் பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு மட்டும் கால் கிலோ கொடுத்தாவே போதும், நல்ல ரிசல்ட் இருக்கும்.
இது மட்டும் அடித்தாலே போதும் கடலை முத்துறதுக்கு. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா நிறையா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய மருந்துகளில் தான் வந்து அதிகமாக செலவு பண்ணுறீங்க. அதுவும் வந்து ஒரு சில ஏரியாக்கள்லாம் செட்டு மருந்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூ மூட்டை மூட்டையாக கட்டி கொடுக்குறாங்க. டானிக்கே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு விதமான டானிக்குகள் கொடுக்குறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே இதுதான், கம்பெனி தான் வேறு வேறு, உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரே நியூட்ரியண்ட்டாக தான் இருக்கும். நிறைய பேர் அது தெரியாமல் வாங்கிட்டு வந்து தொடர்ந்து வந்து அடிச்சுட்டு செடி நல்லா கருப்பாக இருந்தால் போதும், பசுமையாக இருந்தால் போதும் அந்த மாதிரி நினச்சிட்டு அடிச்சிட்ருக்காங்க. நமக்கு வந்து இலை வந்து கொட்டக்கூடாது. கடலையை பொறுத்த வரைக்கும் இலை வந்து பசுமையாக இருக்கணும் கடைசி வரைக்கும், ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து இலைகள் வந்து கொட்டக்கூடாது, பழுக்கக்கூடாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தாவே உங்களுக்கு வந்து கடலையில் வந்து நல்ல ஈல்டு கிடைக்கும், நல்ல மகசூல் கிடைக்கும். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஃபீல்டு லெவலில் அப்சர்வ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.